வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கம். டாக்டர் தமிழிசை எம்பிபிஎஸ், இரண்டு மாநில முன்னாள் ஆளுநர், ஒரு தேசிய கட்சியின் முன்னாள் மாநில தலைவர், அதே தேசிய கட்சியின் இந்நாள் உயர்மட்ட குழு உறுப்பினர். இதையெல்லாம் தாண்டி எங்க சொல்வேந்தர் குமரி ஆனந்த் அவர்களுடைய மகள். இதையெல்லாம் தாண்டி நம்ம ஒரு பொண்ணு. I am sorry Ayyappa அப்படின்னு ஒரு பாட்டு பாடின இசைவாணி அவர்களை கைது செய்ய வேண்டும், கடுமையான நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். நீங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட். நான் ஒரு இஸ்லாமிய முறைப்படி இது வரைக்கும் வளர்ந்த பெண், ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், உங்க பேச்சு, இந்த மாதிரி இருக்கிற எல்லா பேச்சும் கேட்டு ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்காக பேசணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கேன். ஐயப்ப சுவாமியை பத்தி நான் எதுவும் பேச போறதில்ல, உங்ககிட்ட பேசுறேன். இந்த எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி தமிழ்நாடுனா என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கணும்ல, பார்த்தரலாமா? பொம்மை பொம்மை தா தைய தைய தா. இந்த பாட்டு எனக்கு பெருசா தெரியாதுங்க. இந்த பாட்டு எந்த கடவுளை பற்றி பாடுற பாட்டுங்கிறதும் எனக்கு தெரியாது. ஆனா நீயா நானால அந்த இஸ்லாமிய சகோதரி அந்த பாட்டை பாட சொல்லி கேட்டாங்கல்ல மேடம், அது தமிழ்நாடு மேடம்.
தைய தைய தக்க தினக்கு தினக்கு தோம் பஜம் ஹரே.
அதே ஸ்டேஜ்ல இன்னொருத்தர் காவி ட்ரெஸ் போட்டு ருத்ராட்ச கொட்டை மாலை போட்டு இஸ்லாமிய பாட்டை எவ்வளோ அழகா பாடினாரு.
அல்லா அல்லா யா அல்லா.
ஒரு இஸ்லாமியர் விநாயகர் பாட்டை எவ்வளோ அழகா பாடினாரு தெரியுமா?
தோம்.
செல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஒரு இந்து மாமிக்கு மாதா உன் கோவில் மணி எஸ்ஸை கேட்டேன் அப்படின்னு ஒரு பாட்டை, ஒரு கிறித்துவ பாட்டை கேட்டா மனசுக்கு அவ்வளோ நிம்மதியா இருக்குமா. தேனிமை மகிழும் இயேசுவின் நாமம் அப்படிங்கிற பாட்டை ஒரு இந்து பெண் தான் பாட சொல்லி கேட்டாங்க. அந்த பாட்டை பாடினதும் ஒரு இந்து பெண் தெரியுமா? அதுதான் முக்கியம். அதுவும் அந்த மாதாவன் கோயிலில் அப்படிங்கிற பாட்டை பாடினது ஒரு அழகான இந்து சகோதரி. இப்படியெல்லாம் தமிழ்நாடு மிக சிறப்பாக வளர்ந்துகிட்டு இருக்குதுங்க. இது ஏதோ நீயா நானால மட்டும்தானே அப்படின்னீங்கன்னா சூப்பர் சிங்கரை எடுத்து பாருங்க, அதுல ஒரு முஸ்லிம் சகோதரி பாடுறாங்க. அப்படியே ஃபுல் லென்த்தா மாரியம்மனோட புகழ பாடி மூச்சுடாத பாட்டு ஒரு இஸ்லாமிய பெண் பாடுறாங்க. அதுக்கு ஒரு காளியம்மாள் மாதிரியே ஒருத்தங்க டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
மல்லீஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி பாகேஸ்வரி யோகேஸ்வரி லோகேஸ்வரி.
இதையெல்லாம் தாண்டி சோசியல் மீடியால வக்ரதுண்ட மகாகாய அப்படின்னு பாட்டை ரெண்டு இஸ்லாமிய பெண்கள் பாடுவாங்க.
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि।
அட அவ்வளோ அழகா பாடுறாங்களே அப்படின்னு நினைச்சு அடுத்த லைன் கேட்கறதுக்குள்ள பின்னாடியே ஒரு அம்மா வந்துடுது. அந்த அம்மா யாருன்னு பார்த்தா வக்கரதுண்ட அப்படிங்கிற பாட்டை சின்ன வயசுல பாடிட்டு இருந்த அம்மா. இப்ப அந்த அம்மா திடீர்னு ஃபர்தாவை போட்டுட்டு இந்த ஃபர்தா கட்டி இருக்க பிள்ளைங்க இந்த பாட்டை பாடினது அம்புடு தப்பு, இது ஹராம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சபரிமாலா தோழர்னு சொல்றதா இல்ல ஃபாத்திமா சபரிமாலான்னு சொல்றதான்னு தெரியல. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ஏக துண்டாய வக்கர துண்டாயன்னு பாடுறீங்களே, இதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு கொம்புள்ள யானையினுடைய முகத்தை கொண்டுள்ள உன்னை நான் வணங்குகிறேன். அஸ்தக்ஃபிருல்லா. முஸ்லீம் என்பவருடைய அடிப்படை தகுதி என்ன தெரியுமா? லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். எங்களை எல்லாம் விடுதலையாக்கி தந்த தாரக மந்திரம் அவ்வளத்தையும் விட்டு கொடுத்துட்டீங்களேம்மா.
மேடம், இது தமிழ்நாடு. இதையெல்லாம் தாண்டி எனக்குன்னு சோல் டச்சிங் பாடல்கள்லாம் இருக்கும்ல. இஸ்லாமிய பாடல்கள் பல பாடல்கள் இருக்கு, அதை ஜென்ரலாக சொல்றது தான். ஆனால் அதை தாண்டி சில பாடல்கள் எனக்கு பிடிக்கும். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம், இருக்குது காடு வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு. பாட்டு பாட வராதுங்க, வார்த்தை அழகுல்ல. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே, வாழ்வது நான் அல்ல என்னில் இயேசுவே வாழ்கின்றேன். இது ஆக்சுவலா ஒரு பிரைவேட் ஆல்பம், பட் இது பெர்க்மான்ஸோட ஆல்பம் நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு சோல் டச்சிங் பாட்டுன்னு கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா இது தமிழ்நாடு. இன்னைக்கு நம்ம மதங்களை தாண்டி பேச வேண்டிய இடத்துல உட்கார்ந்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதுலயே பல கிறிஸ்தவ பாடல்களும் இஸ்லாமிய பாடல்களும் இந்து பாடல்களுமே இருக்கும். எங்கள் மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா அப்படின்னு கண்டிப்பா எங்கேயாவது உட்கார்ந்து கேட்டு ரசிச்சிருப்பீங்க. நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை, நாகூர் ஹனீஃபா. எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும், என்னை விட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். இந்த மதங்களை எல்லாம் கடந்து எல்லா பாட்டையும் உணர்வு பூர்வமா ரசிக்கிறதுக்கு காரணம் இது தமிழ்நாடு. தமிழ்நாடு மேடம், பக்கத்திலேயே கேரளாவும் இருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் ஒரு மலையாளி. ஹரிஹராசனம், கே ஜே யேசுதாஸ் பாடின பாட்டு. சத்தியமா எனக்கு அந்த பாட்டெல்லாம் பாட வராது, தெரியும் தெரியாது. கண்ணை மூடி ரசிச்சு கேட்கலாம். சொன்னா நம்ப மாட்டீங்க, குருவாயூர் அப்பனுக்கே ஏசுதாஸ் பாடினாதான் பிடிக்கும். ஆனா அந்த ஏசுதாஸ் உள்ள போக கூடாது மேடம். ஏசுதாசுடைய குரலை ரசிச்ச குருவாயூரப்பனுக்கு ஏசுதாச பார்க்க வழி இல்லை. காரணம் அது கேரளா, இது தமிழ்நாடு. இதுக்கும் I am sorry ஐயப்பாக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா மேடம்? இது எல்லாமே நம்ம உணர்வுகளோட கலந்தது. என் பக்கத்து வீட்டுக்காரங்க ஹிந்துவா இருந்தா அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல நான் இருப்பேன் மேடம். எங்க ரம்ஜானுக்கு வைக்கிற பிரியாணி அவங்க கண்டிப்பா சாப்பிடுவாங்க. இது எல்லாமே நம்மளோட உணர்வுகளை மேலோங்க செய்து நம்மள ஒருங்கிணைத்த விஷயங்கள் எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கும். ஆனா எல்லாரும் ஒன்னா இருப்போம். ஆனா இந்த I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா அப்படிங்கிறது உரிமை குரல் மேடம். மேடம், ஐயப்ப மேல பக்தி இருக்கிற பெண்கள் ஐயப்பனை பார்க்கணும் அப்படிங்கிற உரிமை குரலா பாடப்பட்ட பாடல் மேடம் அது. குருவாயூர் அப்பனுக்காக இயேசுதாஸ் எப்படி பாடினாரோ அது அதே மாதிரி ஐயப்பன் மேல பக்தி இருக்கிற பெண்களுக்காக இசைவாணி பாடியிருக்காங்க. ஆக்சுவலா இதெல்லாம் உங்க மனசை புண்படுத்தி இருக்கவே கூடாது. அதையும் தாண்டி உங்க மனசெல்லாம் புண்படுதுன்னா சில கேள்விகளை நம்ம வைக்க வேண்டியது இருக்கு. சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏற்றுதலை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னப்போ அதே ஆட்கள் கிட்ட இருந்து எதிர்ப்பு தான் முதல்ல வந்துச்சு. பெண்களே அதுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. உண்மையாலுமே அந்த சதிங்கிறது பெண்ணுக்கு எதிரான மாபெரும் அராஜகம். அதை பத்தி உங்களுக்கே நல்லா தெரியும் மேடம். அதை சொன்னப்பவும் அந்த மக்களோட மனது புண்பட்டுச்சு மேடம். நன்கிழி மார்புக்கு வரி போட்டாங்க. வரி கட்ட மாட்டேன்னு சொன்னப்ப இந்த மக்களோட மனசு புண்படத்தான் செஞ்சது. நன்கிழியோட மனசுல மேடம், நன்கிழியோட மார்பு புண்பட்டப்ப எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. நன்கிழியோட மார்பு புண்பட்டா சந்தோஷப்படுற இவங்க மனசு புண்பட்டா நம்ம ஏன் வருத்த பண்ணும் அப்படின்னு நீங்க தான் கேள்வி கேட்டிருக்கணும். இங்க பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எல்லா மதங்களையும் எல்லா விதத்திலையும் இருக்கு மேடம். பைபிள்ல எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல கிறிஸ்துவர்கள் சபைக்கு கீழ்ப்படுவதை போல மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியணுமாமா. மாறாக கணவன் அந்த மனைவி மேல அன்பு கூறுவானாமா. மனைவிக்கு கீழ்ப்படியணுங்கிற அவசியம் இல்ல, அன்பு கூறுனா போதும். ஆனா கணவனுக்கு அன்பு கூறவெல்லாம் வேணாம், கீழ்ப்படிஞ்சே ஆகணும். பைபிள் தான் மேடம் சொல்லியிருக்கு. அப்ப குரான்ல இதை பத்தி எல்லாம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா? தெரியல மேடம். ஏன் உன் மதத்துக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசுறியான்னு உடனே நீங்க கேட்பீங்க. அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நானே பேசுறேன். அதை பத்தி பைபிளை பத்தி எல்லாம் பேசுறேன், இதை பத்தி ஏன் உனக்கு தெரியல அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன மேடம் பண்றது, பள்ளிவாசலுக்குள்ளதான் நாங்க போக முடியாதே. அதுக்கு வேண்டியும் நீங்க தான் மேடம் பேசணும். ஏன்னா இந்த மதங்கள் இல்லை மேடம், இந்த மதங்களால் உருவாக்கப்பட்ட கடவுள்கள் இல்லை மேடம், இந்த கடவுளையே உருவாக்கின இந்த ஆண்கள் இருக்காங்கல்ல மேடம், அவங்க அவங்க வசதிக்காக சில விஷயங்களை சொல்லி வச்சிருக்காங்க. நாம அதுக்கு எதிராக தான் பேசணும். ஆக்சுவலா நம்ம தமிழிசை மேடம் இசைவாணிக்கு சப்போர்ட்டா தான் பேசி இருந்திருக்கணும். ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு ஐயப்பன் மேல பக்தி அதிகமா இருந்தா நீங்க போய் ஐயப்பனை பாருங்க அப்படின்னு இசைவாணி உங்களுக்காக தான் குரல் கொடுத்திருக்காங்க. இப்பவும் நம்ம என்ன தப்பு பண்றோம்னா மறுபடியும் இந்த ஆண்களுக்கு சப்போர்ட்டா நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு கடவுள் பெண்கள் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவர் நமக்கான கடவுள் இல்லல்ல மேடம். இது சபரிமலைக்கும் பொருந்தும், பள்ளிவாசலுக்கும் பொருந்தும். இல்ல அப்படியெல்லாம் இல்ல, நாங்க இங்க சில புனிதங்களை வச்சிருக்கோம் அப்படின்னு ஏதோ ஒரு ஆண் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா முதல்ல அந்த கடவுள் அந்த ஆணை திருத்தட்டும். ஏன்னா கடவுளை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் பேதம் இல்லைன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அன்பார்ச்சுனேட்லி நம்ம கடவுள் எல்லாத்துக்குமே ஆண் பெண் பேதம் இருக்கு. ஆனாலும் இங்க ஆண் பெண் பேதம் இல்லாம ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்காக பேசின ஒரு மதம் இருக்கு. அப்படி ஒரு மதம் இருக்கிறது தெரியுமா? அந்த மதத்தின் பெயர் நாத்திகம். அந்த நாத்திகம்ங்கிற பேரை கூட ஆத்திகர்கள் தான் வச்சாங்க. அந்த நாத்திகத்தை பரப்பிய கடவுள்கள் அப்படின்னு சொன்னா அவங்களே கோச்சுக்குவாங்க. சக மனிதர்கள் மேடம், தந்தை பெரியார், டாக்டர் பாபா சாஹேப், அண்ணல் அம்பேத்கர். ஆக்சுவலா நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்கள கடவுளா தான் கும்பிடணும். ஆனா அது அவங்களே ஏத்துக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா நம்மளோட எல்லா நன்மைக்காகவும் நம்மளோட எல்லா மேன்மைக்காகவும் நம்ம எல்லா உரிமைக்காகவும் பேசினது இந்த ரெண்டே பேர் மட்டும்தான். ஃபைனலா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன் மேடம். தேவதாசி முறையை ஒழிக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வந்தப்ப சட்டசபையிலேயே அது பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்க தான் இசைவாணிக்கு எதிராக இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. தமிழிசை மேடம், தோல் சிலை போராட்டம் என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். நானாவது அதெல்லாம் படிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கொடுமைகளை பத்தி உங்ககிட்ட நேரடியாவே பேசியிருப்பாங்க. நான் போற்றி வணங்க வேண்டியவர் ஐயா வைகுண்டர். I am sorry Ayyappa. கண்டிப்பா இது மனசை புண்படுத்தாது மேடம், புண்படுத்தாதுன்னு நம்புறேன். அதையும் தாண்டி புண்படுத்துச்சுன்னா I am sorry Tamilisai madam, நீங்க தப்பான இடத்துல இருக்கீங்க. வெளியே வந்து அதை பாருங்களேன், அதை புண்படுத்தல, நமக்கான உரிமையை கேட்டிருக்கு. இங்க டாக்டர் தமிழிசை மேடம் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். நம்ம இசைவாணிக்கு எதிராக எத்தனை ஆண்கள் வேணா பேசிட்டு போட்டோம், ஆனா ஒரு பெண்கள் கூட பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட தாழ்மையா கேட்டுக்கிறேன். ஏன்னா இசைவாணி பாடியது நம்ம உரிமைக்காக. ஒருவேளை நாம எல்லாரும் சேர்ந்து பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நாமளும் காண முடியுமே. காணுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.